இருக்காங்க. உன் மேல மதுரையில் ஒரு கேஸ் இருக்குது.
ஆ.
அப்புறம் உங்க அத்தை பிள்ளைங்களை போய் அடிச்சு அது ஒரு கேஸ் இருக்குது. குழந்தைங்களை போய் அடிச்சு ஒரு கேஸ் ஒன்று இருக்குது.
ஆ.
ஊர் மக்களே சேர்ந்து ஒன்று அடிச்சு விரட்டி ஊர் மக்களே சேர்ந்து கம்ப்ளைண்ட் கொடுத்து அது ஒரு கேஸ், மூணாவது கேஸு.
ஆ.
மதுரை செல்வா கொலை பண்ண போறேன்னு சொல்லி அது ஒன்று, அழகுராஜை கொலை பண்ண போறேன்னு சொல்லி அது ஒன்று, நாலு, மொத்தம் 5 கேஸ் இருக்குது.
ஆ.
ஆறாவதா நீ என்னைய அசிங்கப்படுத்தி எழுதி போடுறேல,
ஆ.
அதனால ஆறாவதா நானும் ஒரு உன் மேல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன் தஞ்சாவூர் ஸ்டேஷன்ல.
ஆ.
அப்ப தாண்டி நீ அடங்குவ, உள்ள போய் களி தின்னா தாண்டி அடங்குவ நீ.
ஆ.
எதுக்குடி என்னைய வந்து அசிங்கமா எழுதி போட்டு என் ஃபோன் நம்பர்லாம் போட்டு ஷேர் பண்ணி பண்ணி வச்சுட்டு இருக்கிற
ஆ.
அப்படின்னு சொல்லி நீங்க வந்து நான் உன் மேல கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன், இது மாதிரி தான் நீ மதுரை செல்வாவையும் பண்ணியிருக்கிற, எல்லாரும் இப்படி தானே பண்ணியிருக்கிற அப்படின்னு சொல்லி சொல்லுங்க.
ஆ.
கையில் மீனாட்சி இப்படி தானே அசிங்கமா எழுதி போட்டு போலீஸ் கேஸாச்சு, இப்போ என்னை எழுதி போட்டேன்ல, நானும் உன் மேல கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன்டி.
ஆ.